மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். corona பரவல் காரணமாக தற்போது விழுப்புரம் மாவட்டத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். corona தொற்று பாதித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் இளமுதன். இளமுதன், விவரங்கள்.
பாலா, விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவர் corona நோய் தொற்று காரணமாக உயிரிழந்திருப்பதாக அங்குள்ள மருத்துவ அதிகாரி ஒருவர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். திண்டிவனம் பரப்பேரி பகுதியை சேர்ந்தவர் தியாகராஜன். இவர் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு பில்டிங் கான்ட்ராக்டராக பணியாற்றி வந்திருக்கிறார். அங்கு அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டதை தொடர்ந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவர் ஊர் திரும்பியிருக்கிறார். அங்கிருந்து அவர் புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றிருக்கிறார். அவர் காய்ச்சல் அதிகமானதை தொடர்ந்து அங்கிருந்து அவர் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு சென்று கொண்ட பொழுது அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இன்று அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு நோய் தொற்றை ஆய்வு செய்த போது அவருக்கு corona தொற்று ஏற்பட்டிருக்கிறது. ஹைதராபாத்திலிருந்து வரும்பொழுதே அவருக்கு நோய் தொற்று ஏற்பட்டிருக்க கூடும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் அடிப்படையில் அவர் வந்து corona நோய் தொற்று காரணமாக இறந்திருப்பதாக அங்குள்ள மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து corona நோய் தடுப்புக்கான பகுதியாக அந்த ஹைதராபாத் திண்டிவனத்தில் உள்ள பரப்பேரி பகுதிக்கும் மருத்துவ குழு வந்து சென்றிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. பாலா.
நன்றி இளமுதன்.